இந்தாடா தம்பி, படிச்சு முன்னேறு. கள்ளக்குறிச்சி, கணவன் மனைவி கள்ளக்குறிச்சி. கால் வந்துட்டு வரலாம்.
அமைதி அமைதி அமைதியா வாங்க.
கள்ளக்குறிச்சியா?
என்ன அமைதியா இருங்க.
ஏம்மா உனக்கு கள்ளக்குறிச்சியாம்மா?
அமைதி அமைதி.
ஏய் கள்ளக்குறிச்சியா உனக்கு? 1 2 3 4 5. வாழைப்பழம் மண்டியெல்லாம் எங்கே இருக்குது? ஆ அப்படியா? உங்கள் ஊர் தான். ஒரு கூப்பிட்றேன், கால் வந்துட்டு வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் தொழிலில் நிறைய நஷ்டமும் மனவேதனையும் வந்திருக்கு. இதிலிருந்து மீள முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கஷ்டம், ஏதேனும் ஒரு இடத்தை இழக்க வேண்டிய நிலைமை வருமோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் உன் உள்ளத்தில் இருக்குது. அதனால் இடத்தை விற்று தான் கடத்தை தீர்க்கணும்னு விதியும் உன் உள்ளத்தில் இருக்குடா. என்ன செய்யலாம்?
விற்கக்கூடாது சாமி, வாங்கி தான் கொடுக்கணும்.
கால் வந்துட்டு வா. விவரமாக பேசுதான் தங்க பிள்ளை. வா, இந்த கனியை கொண்டு வீட்டில் போய் காசு பணம் வந்து கொட்டும். உன் கடன்கள் தீரும், உனக்கு தொழில் ஓங்காரமாக நடக்கும். வேறு என்னப்பா வேணும்?
ரெண்டு இடம் இருக்குது சாமி. அது இப்போ முன்ன ஒரு இடம் வாங்கினேன், பக்கத்துலேயே இருக்குது. அது வேறு இடத்துக்கு கொடுக்கணும்.
அதையும் வாங்கி தரேன், அந்த மண்ணை கொண்டு வா.
சில பேர் காசு வாங்கிட்டு தரமாட்டேங்கிறாங்க.
ஒரு சீட்டு கொண்டு வந்திருக்கிறேன்ப்பா. காசு வாங்கிட்டு தரவே மாட்டேங்கிறாங்கப்பா.
அப்படியா?
அப்புறம் சீட்டில் எழுதி பேர்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்.
கண்ணை மூடு, அவனை பார்க்க. அடுத்த மாதம் ஒரு சின்ன பஞ்சாயத்தில் உன் பணத்தை வாங்கி தந்துடுறேன் போ.
ஆ சரி.
எஸ். அடுத்து வாமா கள்ளக்குறிச்சி. மகனை பற்றி கேட்க வந்தது யார்? நீ தானே? பையன் எங்கே இருக்கான்? வைப்பாட்டி வச்சுருக்கானா? வா. ஏழு ஏழு ஏமில் சிரிக்க ஏழு. உன் மகனை போய் பேசுனியா?
அவன்கிட்ட பேசினா என்ன சொல்கிறான்? ஒன்றும் சொல்லிட்டு
தண்ணியும் வச்சுருக்கான், புட்டியும் வச்சுருக்கான், குட்டியும் வச்சுருக்கான்.
கல்யாணம் ஆனது.
காலில் வந்துட்டு வா. உன் மகனை நான் திருத்தி தாரேன். என்ன, சென்னையில் தான் வேலை பார்ப்பான். திருத்தி தாரேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன், குழப்பமெல்லாம் ஆக்குதேன். வேறு என்ன வேணும்?
வேறு ஒன்றும் இல்லை, கடன் இருக்குது, கடன் தீரணும்.
இந்தா பணம் தந்துட்டேன், கடன் தந்துடும் போ. கள்ளக்குறிச்சி கல்யாண சம்மந்தமாக கேட்டு வந்தவங்க யார்?
கல்யாண சம்பந்தமா கேட்டு வந்தவங்க கள்ளக்குறிச்சி.
யாருக்குக்கா கல்யாணம்? கால் வந்துட்டு வா.
நல்ல விடலை, நல்ல விடலை, நல்ல விடலை. போ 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 போ. வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா. ஏம்மா முருகப்பெருமான் கோயில் எங்கம்மா இருக்குது? உங்கள் வீட்டு பக்கம் இருக்கா? கால் வந்துட்டு வா. அதான் முருகன் வாராரு, அதான் கேட்டேன். கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா. உட்காருமா. நீ வந்த உடனே முருகப்பெருமானை கூப்பிட்டேன். உன் குடும்பத்தில் முன்னோர்கள் 2 முண்டாட்டிக்காரங்க, உண்மையா? ம்.
உண்மைதாங்க.
அதனால் உன் மகனுக்கும் 2 முண்டாட்டி இருக்குது. என்ன பண்ணுறது? ரெண்டையும் வச்சுக்கிட்ட சொல்லுவோமா? வேண்டாம். அந்த தார தோஷத்தை நீக்கி கல்யாணத்தை வெற்றியாக்கி தரேன். ஆவணி மாதவரை பொறுமையாரு. அடுத்த புதன்கிழமை வந்து சேரு. இப்படி தீர்த்து தரேன்.
கடன் பிரச்சனை.
இந்தா பணம் வாங்கிக்கா, கடன் தீர்ந்துரும் போ. கருப்பசாமிக்கு காடு நிலம் பிரச்சனை யாருக்குப்பா? என்னென்ன காடு? ஆ சரி, காலில் வந்துட்டு வரலாம். இந்த ஓரல் கொடுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கலாம். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாயா. என்ன வண்டி வச்சுருக்கிய? ஏப்பா என்ன வண்டி வச்சுருக்கிய? அப்படியா? உட்கார். இவன் பைக்கில் போகக்கூடாது 3 மாதத்துக்கு. என் சொல்ல மீறி போகக்கூடாது, புரிஞ்சுக்கா நீ. என்ன உன் வீடு சம்மந்தமான பிரச்சனையும் பத்திரம் சம்மந்தமான குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை நீ மீட்ட வேணுங்கிற ஒரு பெரிய வேதனை உனக்கு இருக்குது. தீர்த்து தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. நீ வச்சுருக்க வண்டி ஏற்கனவே கியர் பாக்ஸ் சரியில்லையேடா. என்ன இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன், கடத்தை தீர்த்து தரேன், வந்துரு. இந்தா நல்லா இருடா மகனே, ஐஸ்வர்யமாக இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு சிதம்பரம், சிதம்பரம் ஒரே ஊருக்குள்ளே போய்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல. என்னப்பா? தில்லை சிற்றம்பலம் பதி சென்றேனே,
சிதம்பரம் வாங்க. சிதம்பரம் இருக்கீங்களா? சிதம்பரம் கீழே இருக்கவங்க அமைதியா இருங்க.
தில்லை சிற்றம்பலம் நான் சென்றேனே.
அக்கா அமைதியா இருங்க, இல்ல வெளியில போய் பேசுங்க.
நான் சிதம்பரம்னு பர்டிகுலராக கூப்பிட்டுட்டேனே.
சிதம்பரம் மட்டும்.
தாய், மகன், மகள்.
காலில் வந்துட்டாங்க.